உதகை மலர் கண்காட்சியை முன்னிட்டு மலர் தொட்டிகளில் பூத்து குலுங்கும் மலர்களை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணி துவங்கியிருக்கின்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபுவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பிரபு, கோடை விழாவையொட்டி எந்த அளவிற்கு உதகை தயாராகி இருக்கின்றது? மலர் கண்காட்சி எப்பொழுது நடைபெறவிருக்கின்றது? அதற்கான ஆயத்த பணிகள் என்னென்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன? கட்டணங்கள் எந்த அளவிற்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது? சொல்லுங்க.
ஆ, வணக்கம் மோகன்ராஜ். மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் நிலவும் குழு குழு கோடை சீசனை அனுபவிக்க உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்து ஏப்ரல் மே ஆகிய இரண்டு மாதங்களில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு இதமான காலநிலையை அனுபவிக்க உதகை சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலை துறை சார்பாக மே மாதம் முழுவதும் கோடை விழாக்கள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் விதிமுறைகள் வந்துட்டு தொடர்ந்து நடைமுறையில் உள்ளதால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் இந்த ஆண்டு கோடை விழா மலர் கண்காட்சி மற்றும் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் மலர் கண்காட்சி மற்றும் மட்டுமே நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் எதிர்வரும் மே மாதம் பதினேழாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆறு நாட்கள் என நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறும் எனவும், அதேபோல் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே இருபத்தி நான்காம் தேதி துவங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை முன்னிட்டு அறுபத்தி ரெண்டு மலர் வகைகளில் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரகங்களை கொண்ட அறுபதாயிரம் தொட்டிகளில் டேலியா, சால்வியா, கேண்டிடப்ட், ஜெனியா, பால்சம், அஜிரேட்டா உள்ளிட்ட ரகங்களில் மலர் மலர் செடிகள் வந்து பராமரிக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கண்ணாடி மாளிகை அருகே உள்ள புல்வெளி மைதானத்தை பராமரிக்க இந்த பராமரிக்கும் விதமாக பதினைந்தாயிரம் தொட்டிகளில் மலர் மலர் பூத்துள்ள வண்ண மலர்களை மலர் மாடத்தில் அடுக்கி வைக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் வந்து இன்று ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் பூங்காவில் மலர் செடிகளில் தண்ணீர் பாய்ச்சியும் புல்வெளி மைதானங்களை சீரமைக்கும் பணிகளிலும் பூங்கா ஊழியர்கள் தொடர்ந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் பல்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு கட்டமாக நடைபெற இருப்பதாலும் தேர்தல் விதிமுறைகள் தொடர்ந்து அமலில் உள்ளதால் இந்த ஆண்டு கோடை சீசனில் நடைபெறும் காய்கறி கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, வாசனை திரவிய கண்காட்சி ஆகியவை தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் பிறகே தேர்தல் தேதிகள் இந்த கண்காட்சிகள் வந்துட்டு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஆண்டு உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மூன்று முதல் ஐந்து நாட்கள் நடைபெறும் மலர் கண்காட்சியானது கிட்டத்தட்ட பத்து முதல் பன்னிரண்டு நாட்கள் வரை நடைபெறும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் அதற்கான பணிகளிலும் பூங்கா ஊழியர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்ராஜ்.
விவரங்களையும் மலர்கள் பூத்து குலுங்கும் அழகிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பிரபு.